sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜூன் மாதம் 14ஆம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து இன்னைக்கு நம்ம ஒரு நட்சத்திரத்துக்கான தார தோஷத்தை பற்றியும் பேச போகிறோம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திர பகவான் மகர ராசியில சஞ்சாரம். அதனால 10ஆம் இடத்தில் உங்களுக்கு சந்திரன். அலைச்சல்கள் அதிகம் இருந்தாலும் இந்த அலைச்சல்கள் உங்களுக்கு தேவையானதாகவே இருக்கும். இன்று உங்களினுடைய தனிப்பட்ட வேலைகள் எல்லாத்தையுமே பண்ணலாம். ஏன்னா வீக்கெண்ட்ல தான் நம்ம பர்சனல் ஒர்க் எல்லாம் பண்ணுவோம். அதுவே ஒரு வாரம் சோம்பேறித்தனமா இருக்கும், ஒரு வாரம் ஃப்ரெண்ட்ஸோ ரிலேட்டிவ்ஸோ வந்துருவாங்க, பண்ண முடியாது. ஸோ இன்னைக்கு உங்களோட நம்ம மீ டைம் அப்படின்னு சொல்றதுதான். மேஷராசி அன்பர்களுக்கு வீட்டில் இருப்பவர்களுக்கு மீ டைம், அலுவலகத்தில் இருப்பவர்களுக்கும் இன்னைக்கு வேலை பளு குறைவாக இருக்கும். கொஞ்சம் வெளியில அலைய வேண்டிய சூழ்நிலை இருந்தா கூட பெரிதளவுக்கு நமக்கு சம்டைம்ஸ் சில டேஸ்லாம் ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட்டிங் டேஸா இருக்கும். அதில் மாதிரிலாம் எல்லாமே இன்னைக்கு ரொம்பவுமே கொஞ்சம் ஒரு ஹாப்பி டே அப்படிங்கிறத விட ஒரு சாட்டிஸ்ஃபைங் டேன்னு சொல்லலாம். சங்கடஹர சதுர்த்தியான இன்று விநாயக பெருமானின் அருளை பெறலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். மோஸ்ட்லி அது மிதுன ராசியில இருக்கிறவங்களுக்கு தான் அஃபெக்ட் பண்ணும். இந்த ரிஷபராசியில இருக்கிறவங்களுக்கு பாக்கியத்திற்கு நமக்கு வந்தாச்சு சந்திர பகவான். ஸோ ரிஷபராசி நேயர்களுக்கும் இன்று நல்ல ஒரு மன திருப்தியான நாளாக இருக்கும். ஃபர்ஸ்ட் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகள் தீரும். சுகர் டெஸ்ட்லாம் இன்னைக்கு நீங்க பண்ணீங்க, இல்லை உங்க பிபி எல்லாம் செக் பண்ணும் பொழுது ஒரு நார்மல் அப்படின்னு வரும்பொழுது எவ்வளோ ஹாப்பியா இருக்குல்ல. அண்ட் ஒரு சில மெடிக்கேஷன்லாம் ஒரு 3 months சாப்பிடுங்க, 6 months சாப்பிடுங்கலாம் டாக்டர் சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் இனிமே வேண்டாம், உங்களுக்கு நல்லா ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது எவ்வளோ ஹாப்பியா இருக்கும் இல்லையா? ஸோ நம்மளோட எல்டர்ஸோட ஹெல்த் அப்படிங்கிறத விட நம்மளுடைய ஹெல்த்தும் ரொம்ப கன்சர்ன் தான். அதுவும் இந்த காலத்துல பிறந்த நாள் இருந்து இந்த இப்ப இருக்கக்கூடிய கிட்ஸுக்கு எல்லாமே ஒவ்வொரு நாளுமே ஏதாவது ஒரு விதத்துல உடல் ஆரோக்கிய குறைகள் வந்துகிட்டே தான் இருக்கு. ஸோ ரிஷபராசி நேயர்களுக்கு அப்படி இன்றைய நாளில் நல்ல ஒரு ஆரோக்கியமான நாளாக இருக்கும். சனிக்கிழமை நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் ஏற்றுவது நல்லது. மிதுன ராசி நேயர்கள், இன்று மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு இருக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. 14ஆம் தேதி சனிக்கிழமையான இன்று இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு ஒரு சந்திராஷ்டமம், அதுவும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்குன்னு சொல்லும் பொழுது கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு வீக்கெண்டு என்னடா இப்படி இருக்கே அப்படின்னு நம்ம நினைப்போம். சில வேலைகள் பண்ணணும்னு நினைக்கும் போது ஒரு தடங்கள் வரும். இல்லை யாரையாவது நம்ம போய் பார்க்கணும்னு சொல்லும் பொழுது பார்க்க முடியாம போகும். கொஞ்சம் நமக்கு இன்னைக்கு எடுக்கக்கூடிய வேலைகள்ல தடங்கல்கள் வரக்கூடியதாகவே இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்றோம், காலையில ஏந்த உடனேயே சனீஸ்வர பகவானுக்கு மானசீகமாக பிரார்த்தனை சனி ஹோரையில் செய்து, அதற்கு பின்னர் சங்கடஹர சதுர்த்தியான இன்று மாலை நேரத்தில் ஒரு விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனிக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். கடகராசி அன்பர்கள், இன்று கடகராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். சந்திரன் 7ஆம் இடத்தில் இருப்பதனால் ராசிநாதன் உங்களுக்கு இன்று கணவன் மனைவி உறவு மற்றும் காதல் வாழ்க்கையில் இருந்தக்கூடிய சிக்கல்களும் மாறும். இன்று ஆஞ்சநேயரினுடைய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. சிம்மராசி நேயர்கள், இன்று சிம்மராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகம் இருக்கும், செலவுகளும் அதிகம் இருக்கும். சந்திரன் 6ஆம் இடத்தில் இருப்பதனால் இன்று செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உண்டு. ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் சின்ன சின்ன மனக்குழப்பங்களை கொடுக்கும். இன்று முருகன் ஆலய வழிபாடு மற்றும் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யலாம். கன்னிராசி நேயர்கள், தொலைந்து போன பொருட்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. பல காலமாக நம்ம கண்ணுல படாம இருக்கலாம். ஒரு 6 மாத காலம், 8 மாதத்திற்கு முன் நமக்கு தொலைந்து போன விஷயங்கள் இன்று கண்முன் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. 8 மாதத்திற்கு முன்னாடி முயற்சி செய்த சில விஷயங்களும் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு பதிலை கொடுக்கும். ஸோ கன்னிராசி நேயர்களுக்கு இன்று மனதளவில் நல்ல ஒரு மங்களகரமான நாளாக இருக்கும். சங்கடகர சதுர்த்தியில் விநாயகனின் அருளை பெறலாம். துலாம் ராசி நேயர்கள், இன்று துலாம் ராசி நேயர்களுக்கு வழக்குகள் விசாரணைகளில் இருந்து வந்த குழப்பங்கள் மாறும். பல நாட்களாக இருந்து வந்த ஒரு மன சோர்வும் இன்று தீரும். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அவர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு நீண்ட நாளாக இருந்த குடும்ப சண்டைகள் மற்றும் குடும்ப பிரச்சனைகளும் மாறும். இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு லாபத்தில் இன்று செவ்வாயும் கேதுவும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தையும் தொழிலாளிகளுக்கும் நல்ல ஒரு ஏற்றத்தையும் கொடுப்பார். விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு காதல் வாழ்க்கை சிறப்படையும். என்று திருமண யோகங்கள் ஒரு சிலருக்கு கைகூடும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று பண பிரச்சனைகள் மற்றும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த சிக்கல்கள் மாறும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீர்ந்து நல்ல ஒரு உற்சாகத்தையும் தைரியத்தையும் பெறலாம். தனுசு ராசி அன்பர்கள், இன்று தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல நீண்ட நாளாக கணவன் மனைவியிடையே இருந்து வந்த சிக்கல்கள் மாறும். காதல் வாழ்க்கை சிறப்படையும். திருமண யோகங்கள் கைகூடும். 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு குடும்பத்தில் மன அமைதியும் சந்தோஷத்தையும் பெறலாம். பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்கள்.
மகர ராசி நேயர்கள். மகர ராசி நேயர்களுக்கு இன்று மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். பல நாட்களாக இருந்து வந்த ஒரு நண்பர்களிடையே சிக்கல்களும் மற்றும் சின்ன சின்ன குறைகளும் தீரக்கூடிய நாளாக அமைகிறது. அலுவலகத்தில் உயர் பதவிகளும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்கள் பார்க்கலாம். மகர ராசி அன்பர்களுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய சந்தேகங்கள் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களுக்கும் நண்பர்கள் மூலமாக தீர்வுகள் கிடைக்கும். கும்பராசி அன்பர்கள், சங்கடஹர சதுர்த்தியான இன்று விநாயக பெருமானினுடைய வழிபாடு சிறந்தது. பல நாட்களாக இருந்து வந்த ஒரு மன போராட்டம், குடும்பத்தில் பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய சிக்கல்கள், கணவன் மனைவினால் ஏற்படக்கூடிய மன சிக்கல்கள், வழக்குகள், விசாரணைகள் இதில் சம்பந்தப்பட்டதிலிருந்து நீங்கள் விடுபடலாம். கும்பராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு தைரியமான நாளாக அமைகிறது. இன்று கும்பராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த பண உதவி கைக்கு வந்து சேரும். சங்கடஹர சதுர்த்தியான இன்று விநாயகரை வழிபாடு செய்யலாம். மீனராசி நேயர்கள். மீனராசி நேயர்களுக்கு இன்று குடும்பத்தில் பிரிந்தவர்கள் ஒன்று கூடுவார்கள். கணவன் மனைவியிடையே இருந்து வந்த மனஸ்தாபங்களும் தீரும். பல நாளாக பிள்ளைகளினால் ஏற்படக்கூடிய பண சிக்கல்கள் மற்றும் பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய ஒரு மனக்குறையும் தீரும். மீனராசி அன்பர்களுக்கு பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சொத்து விவகாரங்களும் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். இன்று மீனராசி அன்பர்களுக்கு தன லாபமான நாளாக அமைகிறது.